புணர்பதோக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய் புணர்பதன்றிதென்றபோது நின்டென்னொடெண்ணிதாம் அன்றிதாக அன்பு நின்றனே புணர்பதாக அங்க நாள் புங்கமான போகமே போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழல் இணையலாதிலேன் நெம்பிர ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி நிக்கணே ஆக என்கை கண்கள் தாரை யாரதாக ஐயனே ஐயன் இன்னதல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய்கலந்தல்லதில்லை பொய்மை ஏன் நம்பிறா மெய்கலந்த கண்ணி பங்க வந்து நின்றழ்கணே மெய்கலந்த அன்பரன்பெனக்குமாக வேண்டுமே வேண்டும் நின்றழற்க நண்பு பொய்மை தீர்த்து மெய்மையை ஆண்டு கொண்டு நாயினேனையாவவென்றருள் நீண்டுகொண்டடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே வணங்கும் நின்னை மண்ணும் வேதம் நான்கும் நின்னை எய்தல் உற்று மற்றோருண்மை இன்மையின் வணங்கியம் விடேங்கள் என்ன வந்து நின்றருளுதர் கிணங்கு கொங்கை மங்கை பங்கை என்கொலோ நினைப்பதே சிந்தை செல்லும் எல்லையேய வாக்கினால் தினைத்தனையும் மாவதில்லை சொல்லலாவ கேட்பவே அனைத்துலக மாய நின் ஐம்புலன்கள் காண்கிலா எனத் தனித்தது புறத்தது பாதம் எய்தவே நின்னை நின்ி வஞ்சனேர் புய்தலாவது மற்றோர் உண்மை இன்மையில் பைதலாவதென்று பாதுகாத்திரங்கு பாவியேர் செய்தலாது நின்கணுன்று வண்ணம் ஈசனே சனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஒரு பேத மின்மை பேதையேனு நெம்பிறான் நீ ஆண்டு கொண்ட நின்மலா ஒரு நின்னலால் தேசனேயொர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே கேள்வி வாக்கு சேரில் ஐம்புலன்களான் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்கனேன் வெந்தயா விழுந்திலேனன் உள்ள மெழுகி விண்டிலேன் எந்த யாய நின்ன இன்னம் எய்தலுச்சிருப்பனே வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கருப்பு மட்டு வாய்மடுத்தனை கலந்து போகவும் நெருப்பு முண்டு யானு முண்டிருந்ததுண்டதாயினும் விருப்பு முண்டு நின்றதென்ன புணர்ப்பதோக்க எந்த என்னை ஆண்டு பூன நோக்கினாய் புணர்பதன்றிதென்றபோது புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழற்கணே புணர்ப்பதாக அங்கனாள Пද පගමේ